Chennai புறநகர் பகுதியான கீழ்கட்டளையில் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸின் புதிய கிளை திறக்கப்பட்டுள்ளது. தமிழக மக்கள் மத்தியில் அசைக்க முடியாத நம்பிக்கையை பெற்றிருக்கும் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனம் தனது 5வது கிளையை கீழ்கட்டளை மேடவாக்கம் மெயின் ரோட்டில் கோலாகலமாக திறந்துள்ளது. ஜவுளி, தங்க நகை மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் என அனைத்தையும் ஒரே இடத்தில் குறைந்த விலையில் வழங்கி வரும் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் ஏற்கனவே டி நகர், தாம்பரம், பள்ளிக்கரணை உள்ளிட்ட 4 இடங்களில் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கீழ்கட்டளையில் புதிய கிளையை நிறுவனத்தின் தலைவர் ஜெயச்சந்திரன், அவரது மனைவி ஜெய் ஜானகி, மகன்கள் சுந்தரலிங்கம் மற்றும் சரவணன், சந்திரன் ஆகியோர் இணைந்து ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி விற்பனையை தொடங்கி வைத்தனர். கீழ்கட்டளை மக்களுக்கு குறைந்த விலையில் தரமான பொருட்கள் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கில் இந்த கிளை தொடங்கப்பட்டுள்ளதாக நிறுவனர் தெரிவித்தார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அனைத்து வகையான புடவைகள் மற்றும் பொருட்களுக்கும் சிறப்பு தள்ளுபடி வழங்கப்பட்டுள்ளது. ஒரு சவரன் தங்க நகை வாங்கும் வாடிக்கையாளர்கள் 4000 மதிப்புள்ள ஜவுளிகளை இலவசமாக பெறலாம். 1000த்திற்கு மேல் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு கூப்பன் வழங்கப்படும். அந்த கூப்பனில் சிறந்த வாசகத்தை எழுதும் போட்டியாளர்களுக்கு முதல் பரிசாக கார், மோட்டார் சைக்கிள் உட்பட மொத்தம் 1000 பேருக்கு பரிசுகள் வழங்கப்படும் என்று இயக்குநர் சுந்தரலிங்கம் தெரிவித்துள்ளார்.
இது நமது 5வது பிரான்ச்சு. நம்ம முதல் பிரான்ச்சு டி நகர், ரெண்டாவது பிரான்ச்சு பள்ளிக்கரணை, மூணாவது பிரான்ச் உஸ்மான் ரோடு, நாலாவது பிரான்ச்சு தாம்பரம், கீழ்கட்டில் 5வது பிரான்ச். நம்ம ஆல்ரெடி கல்யாண மண்டபம் இருக்குது. நிறைய கஸ்டமர் கேட்டாங்க, நம்ம ஒரு டிராஃபிக் அதிகமாக இருக்குது, கூட்டம் அதிகமாக இருக்குது, ஒரு கடை போடுங்கன்னு. ஸோ இந்த இடம் எங்கள் அப்பா வாங்கி வாங்கின இடம் இருந்தது. நம்ம கஸ்டமர் ஆசைப்பட்டாங்க, ஷோரூம் போட்டாச்சு. இந்த ஷோரூமில் எல்லாமே இருக்குது. இந்த ஷோரூம் ஏறத்தாழ 2 லட்சம் ஸ்கொயர் ஃபீட் வரும். இதில் ஃபுட்டில், இதில் துணி, பாத்திரம், நகை, பட்டு saree, boys readymade, girls readymade, gents readymade, food court, car parking. ஒரே டைம் 500 கார் விடலாம், அவ்வளோ பெரிய பார்க்கிங். இது I think like service பண்ணணும்னு ஒரு ஆசை நம்ம கஸ்டமர்களுக்கு. ரேட்டு பார்த்தீங்கன்னா சாரீ தான் 1க்கு 2 சாரி ஃப்ரீ கொடுக்குறோம். சுடிதார் 198 ஒரு சுடிதார் கொடுக்குறோம். பாய்ஸ் ரெடிமேட் செட்டு 68 ரூபாய்க்கு கொடுக்குறோம். கேர்ள்ஸ் சுடிதார் 98 ரூபாய்க்கு கொடுக்குறோம். எல்லா ஐட்டமும் அப்படிதான். கல்யாண சீர்வரிசை செட்டு, கஸ்டமருக்கு சர்வீஸ் பண்ணணும். அந்த நோக்கத்தில் நாங்கள் இந்த கடையை நடத்துகிறோம்.